சந்த் நாம்தேவின் சில அற்புதமான கதைகள். கௌரவத்தை காப்பாற்றுங்கள். ஹரி. உயிரற்றவற்றிகும் கூட உணர்வு உண்டு. நாம்தேவ் ஒரு சிறந்த பக்தர், ஆனால் வாழ்க்கையை நிர்வகிக்க அவருக்கு வணிக புத்திசாலித்தனம் இல்லை. அவர் திருமணமானவர், எனவே அவரது தந்தை அவரை வீட்டை பொறுப்பேற்று சம்பாதிக்கக் கற்றுக்கொள்ள விரும்பினார். இதற்காக, ஒரு நாள் அவரது தந்தை அவரை சந்தைக்குச் சென்று துணிகளை விற்கச் சொன்னார். தந்தையின் கட்டளைகளுக்குக் கீழ்ப்படிந்து, அவர் சந்தைக்குச் சென்றார். ஆனால் நாள் முழுவதும் கடந்துவிட்டது, அவரது ஆடைகளில் ஒரு துண்டு கூட விற்கப்படவில்லை. காரணம், அவருக்கு விற்பனைத் திறன் இல்லை. அவரால் மிகைப்படுத்தப்பட்ட அல்லது கவர்ச்சிகரமான முறையில் பொருட்களை வழங்க முடியவில்லை. அவர் ஒரு எளிய, உண்மையான பக்தர், கடவுள் பக்தியில் மூழ்கியிருந்தார். நீண்ட நாட்களுக்குப் பிறகு, மாலையில் வீடு திரும்பும் வழியில், அவர்கள் ஒரு வயலில் நின்று ஓய்வெடுத்தனர். வயலில் ஒரு பெரிய, வட்டமான கல் கிடந்தது. அருகில் வேறு யாரும் இல்லை. நாம்தேவை என்ன தாக்கியது என்று தெரியாமல், அவர் அந்தக் கல்லிடம் பேசத் தொடங்கினார். ஏய், இங்கே தனியாக என்ன செய்கிறாய்? இங்கே யாரும் இல்லை. உனக்கு எப்படி இருக்கிறது? உனக்குத் தெரியுமா, இன்று நான் சந்தைக்குப் போனேன், ஆனால் எதையும் விற்கவில்லை. இப்போது, அப்பா உனக்கு எதுவும் தெரியாது என்று சொல்வார். இந்த வழியில், அவர் கல்லில் உள்ள உணர்வை பார்த்து, அதனுடன் உரையாடத் தொடங்கினார். அன்று மாலை அப்பா வீட்டிற்கு வந்தபோது, நாம்தேவை பார்த்து, இன்று துணிகள் ஏதாவது விற்றாயா? என்று கேட்டார். நாம்தேவ், ஆம், வாங்கினார்கள் என்றார். அப்பா, உனக்கு எவ்வளவு பணம் கிடைத்தது? என்று கேட்டார். நாம்தேவ், அடுத்த முறை பணம் கிடைக்கும் என்றார். அப்பா, சரி, பரவாயில்லை, நீ அதை விற்றுவிட்டாய் என்றார். நீங்க எப்படியும் பணத்தை எடுத்திருக்க வேண்டும், ஆனால் பரவாயில்லை, அடுத்த முறை அதை எடுத்துக்கொள். குறைந்தபட்சம் வியாபாரம் எப்படி வேலை செய்கிறது என்பதை நீ புரிந்துகொள். அடுத்த முறை நாம்தேவ் பணம் வாங்க அந்தக் கல்லிடம் சென்றபோது, அந்தக் கல் ஒரு கல்லாக இருந்தது, அது எப்படி பதில் சொல்ல முடியும் அல்லது பணம் கொடுக்க முடியும். நாம்தேவ் பணம் இல்லாமல் வீடு திரும்பியபோது, அவரது தந்தை, என்ன நடந்தாலும், அடுத்த முறை நீங்கள் பணம் கொண்டு வர வேண்டும், இல்லையெனில் உங்களிடமிருந்து துணிகளை இலவசமாக எடுத்த நபரை பிடிக்க வேண்டும், என்றார். அடுத்த முறை, அவரது தந்தையின் கட்டளைப்படி, நாம்தேவ் மீண்டும் கல்லிடம் பணம் கேட்டார்.
கல் எந்த பதிலும் அளிக்காததால் அவர் கல்லை வட்டமாக இழுத்து வீட்டிற்கு கொண்டு வந்து தனது தந்தையிடம், அப்பா, நான் துணிகளை விற்ற நபர் எனக்கு பணம் கொடுக்கவில்லை, அதனால் நான் அவரை திருப்பிக் கொண்டு வந்துவிட்டேன் என்றார். அப்பா அந்தக் கல்லை பார்த்து நாம்தேவிடமிருந்து முழு கதையையும் கேட்டபோது, அந்தக் கல் துணிகளை வாங்கியதை அவரால் நம்பவே முடியவில்லை. அவர் கோபமாக நம்தேவிடம், இந்தக் கல் எப்படி துணிகளை வாங்கி, பிறகு உனக்கு பணம் கொடுப்பது என்று பேச முடியும்? என்று கேட்டார். ஆனால் நாம்தேவ், அவர்தான் என்னிடமிருந்து துணிகளை வாங்கி, பின்னர் பணம் கொடுக்கச் சொன்னார் என்றார். தந்தையும் நாம்தேவும் வாக்குவாதம் செய்யத் தொடங்கினர். இதனால் சிலர் வீட்டின் வெளியே கூடி கேட்கத் தொடங்கினர். அப்போது அங்கே நின்ற சிலர் கல்லில் ஏதோ மின்னுவதைக் கவனித்து, ஓ! இது மிகவும் விலையுயர்ந்த கல், இது ஒரு தத்துவஞானியின் கல் போல் தெரிகிறது என்று கூச்சலிட்டனர். பின்னர் இந்தச் செய்தி வெகுதூரம் பரவியது. நாம்தேவ் கல்லை கொண்டு வந்த வயலின் உரிமையாளரை கூட சென்றடைந்தது. இந்தச் செய்தியை கேட்டதும் வயலின் உரிமையாளரும் அந்த இடத்திற்கு விரைந்து சென்று அந்தக் கல்லை கோர முயன்றார். பின்னர் நாம்தேவ், அது என்னிடமிருந்து இவ்வளவு விலை மதிப்புள்ள துணிகளை வாங்கியது. நீங்கள் எனக்கு பணம் கொடுத்தால், நீங்கள் அதை எடுத்துக் கொள்ளலாம் என்றார். வயலின் உரிமையாளர் மகிழ்ச்சியுடன் பணத்தை நம்தேவிடம் கொடுத்து கல்லை எடுத்துக்கொண்டார். ஆனால் பின்னர் அது ஒரு சாதாரண கல் என்பதை அவர் கண்டுபிடித்தார். இதனால் இந்த சம்பவம் நாம்தேவின் அதிசயமாக கிராமம் முழுவதும் பிரபலமானது. இயந்திரங்களை நம்பாமல் கடவுளை நம்புங்கள். இதே போன்ற இன்னொரு சம்பவமும் உண்டு. நாம்தேவ் தனது தொழிலை புறக்கணித்ததால், அவரது மனைவி ராஜாய் நிதி நெருக்கடியை சந்தித்தார். அவள் ஒருமுறை தன் தோழியிடம், என் கணவர் அதிகம் சம்பாதிக்கவில்லை, வீட்டில் நிறைய பிரச்சினைகள் உள்ளன என்று சொன்னாள். ராஜியின் துயரத்தைக் கேட்ட அவளுடைய தோழி, என்னிடம் ஒரு அதிசயக் கல் இருக்கிறது. அது மிகவும் அதிர்ஷ்டசாலி. அதை வீட்டில் வைத்திருப்பவர்கள் செழிப்பான வியாபாரத்தை அனுபவிக்கிறார்கள், எதற்கும் குறைவில்லாமல் இருக்கிறார்கள். நாம் அதை வீட்டிற்குக் கொண்டு வந்ததிலிருந்து எல்லாம் நமக்கு அற்புதமாக இருக்கிறது. நான் அதை உங்களுக்கு சில நாட்களுக்குக் கொடுப்பேன். நீங்கள் அதை உங்கள் வீட்டில் வைத்திருக்கலாம். நீங்களும் மகிழ்ச்சியையும் செழிப்பையும் கண்டதும் அதை என்னிடம் திருப்பித் தரவும். ராஜாயி மகிழ்ச்சியுடன் கல்லை கொண்டு வந்து வீட்டில் வைத்தாள். இதை நாம்தேவ் அறிந்ததும், ராஜாயியை கேலி செய்து, இந்தக் கல் எதையும் செய்யாது.
கொடுக்கப்படும் எதையும் விட்டல் மட்டுமே கொடுப்பார். விட்டல் தவிர வேறு யாருக்கும் எதையும் கொடுக்கும் திறன் இல்லை என்று கூறினார். இதைச் சொல்லி அவர் கல்லை எடுத்து ஆற்றில் வீசினார். கல் கடன் வாங்கப்பட்டதால் அதை திருப்பித் தர வேண்டியிருந்ததால் ராஜாயி இதனால் கலக்கமடைந்தார். அவளுடைய தோழி கல்லை திரும்பக் கேட்டபோது ராஜாயி மிகவும் வெட்கப்பட்டு என் கணவர் அந்தக் கல்லை ஆற்றில் வீசிவிட்டார். இப்போது நான் என்ன செய்ய முடியம்? நான் அதை எப்படி திருப்பித் தர முடியும்? இதைக் கேட்டதும் அவளுடைய தோழி கவலைப்பட்டாள் நீ எப்படி இதைச் செய்ய முடியும்? அது எங்களது அதிர்ஷ்டக் கல். இப்போது என் கணவர் என்னை நிறைய திட்டுவார் இதை பற்றி நான் அவரிடம் சொல்லியே ஆக வேண்டும். தோழி தன் கணவனிடம் முழு கதையையும் சொன்னாள். அவன் மிகவும் கோபமடைந்து வந்து நம்தேவுடன் சண்டையிட ஆரம்பித்தான். அவன் எப்படியாவது அந்தக் கல்லை என்னிடம் கொண்டு வா என்றான். நாம்தேவ் நான் ஏற்கனவே அதை ஆற்றில் எறிந்துவிட்டேன் இப்போது அதை எப்படி பெறுவது? என்றான். ஆனால் தோழியின் கணவர் பிடிவாதமாக இருந்தார். வேறு வழியில்லை என்று நினைத்து கல்லைத் தேட ஆற்றில் குதித்தார் நாம்தேவ். சிறிது நேரம் ஆற்றில் மூழ்கிய பிறகு அவர் ஏழு முதல் எட்டு வரை ஒத்த கற்களுடன் வெளியே வந்தார். அவர் கற்களைக் கொண்டு வந்து அந்த மனிதனின் முன் வைத்தார். ஆற்றில் இதே போன்ற கற்கள் நிறைய கிடைத்துள்ளன உங்களுடையதை எடுத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் விரும்பினால் நீங்கள் அனைத்தையும் வைத்துக் கொள்ளலாம். இதை பார்த்த அந்த மனிதர் மிகவும் ஆச்சரியப்பட்டார். அவருக்கு ஒரே ஒரு கல் மட்டுமே இருந்தது. அதை அவர் மிகவும் அதிர்ஷ்டசாலி என்று கருதினார். ஆனால் நாம்தேவ் இவ்வளவு கற்களை கண்டுபிடித்து கொண்டு வந்தார். அது அவருக்கு ஒரு பொருட்டல்ல. பின்னர் நாம்தேவின் துணையுடன் அந்த நண்பரின் கணவரும் பக்தி பாதையை பின்பற்றினார். அடுத்த பதிவில் சந்த் நாம்தேவின் சில அற்புதமான கதைகள் கௌரவத்தை காப்பாற்றுங்கள் ஹரி தொடரும்.